அவையோர் அனைவருக்கும், சபையோர் அனைவருக்கும் அன்னை தமிழ், அன்பு தமிழ், அழகிய தமிழால் வணங்கி தொடர்கிறேன். மரம் பேசினால். பங்குனி வெயிலது பல்லை காட்டி இளித்திட, வியர்வை துளியது வீதியில் விழுந்திட, நிழலுக்கான தேடல் நீள்கிறது என்னுள் இன்னமும். நானிலமே போற்றும் இந்த நாற்கர சாலையிலே, நானிலமே போற்றும் இந்த நாற்கர சாலையிலே நிழலுக்காய் நின்றிடவே நெடுமரம் ஒன்று இல்லை அம்மா. நிழலுக்காய் நின்றிடவே நெடுமரம் ஒன்று இல்லை அம்மா. தேடி களைத்த எனக்கு தினையமுது கொண்டாற் போல் தென்பட்டது ஒரு மரமே. தேடி களைத்த எனக்கு தினையமுது கொண்டாற் போல் தென்பட்டது ஒரு மரமே. மரமென்றா சொன்னேன், மரமென்றா சொன்னேன் நான், மன்னித்து அருள்வீரே. மரமல்ல, மரமல்ல, இயற்கையின் வரமென்றே வழிமொழிந்தேன். இயற்கையின் வரமென்றே வழிமொழிந்தேன். தாயின் முலைமுட்டி தஞ்சம்புகு தளிரினை போல் ஓடிச் சென்றடைந்தேன் புங்கை மர நிழலடியில். வாகனத்தின் இரைச்சலினூடே வாஞ்சையாய் ஒரு குரல், யார் என்று வினவலுக்கு யான் என்றே நகைத்தது புங்கை. புங்கையின் தேங்குரலில் புதைந்திருந்த சோகம் கண்டு, புங்கையின் தேன்குரலில் புதைந்திருந்த சோகம் கண்டு பேசச் சொல்லி கேட்டதனால் பேரிடரை பேசியதந்தோ. நிலையில்லா மானுடமே, நீவீர் வாழ நீர் வேண்டும், நீர் வேண்டின் நான் வேண்டும். சுவாசிக்கும் காற்றை கூட சுத்தமாய் தருவது நானே. வண்ண மலர் பறித்தீர், வகை வகையாய் கனி உண்டீர், இலை சமைத்து இருமுறம் ஏற்றினீர், இலை சமைத்து இருமுறம் ஏற்றினீர். கிளையும் தோலும் உரித்து கெடா ஔடதம் ஆக்கினீர். உடல் பிளந்து உட்கார இருத்திச் செய்தீர். படுக்க படுக்கையும் நான், படிக்க புத்தகமும் நான், நடக்க பாதுகை நான், கடக்க கட்டுமரம் நான். எல்லாம் நிறைவாகி இறந்து சடலமானால் எரிக்க விறகாய் நான். எல்லாம் நிறைவாகி இறந்து சடலமானால் எரிக்க விறகாய் நான். அத்துணையும் தரும் எம்மை அற்பமாய் நினைத்தீரே. கொத்து கொத்தாய் எம் இனத்தை கொலை செய்தீரே. வெட்டும் முன் யோசித்தீரா விதைத்திட வேண்டுமென, வெட்டும் முன் யோசித்தீரா விதைத்திட வேண்டுமென. புங்கையின் குரலது சங்கையை நெரித்தது. ஐயோ, புங்கையின் குரலது சங்கையை நெரித்தது. துள்ளி துயில் உணர்ந்தேன், துளி நீரால் விழி நனைத்தேன். புங்கை தந்த போதனைகள் புத்திக்குள் புகுத்தி விட்டேன். புங்கை தந்த போதனைகள் புத்திக்குள் நிலைத்து விட்டேன். அவ்வளவுதான். Thank you.